அண்மை செய்தி. தற்போது மும்பையில் வேவ்ஸ் மாநாட்டை துவக்கி வைத்து பிரதமர் மோடி உரையாற்றி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். திரை நட்சத்திரங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பங்கேற்கக்கூடிய வேவ்ஸ் உச்சி மாநாடு இன்று துவங்கியிருக்கிறது. வேவ்ஸ் மாநாட்டில் நடிகர்கள் ரஜினிகாந்த், அமீர்கான், ஷாருக்கான் உள்ளிட்ட உச்ச நட்சத்திரங்கள் திரளானோர் பங்கேற்றிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். தற்போது இந்த வேவ்ஸ் உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றி வருகிறார். வேவ்ஸ் மாநாட்டில் ரஜினிகாந்த், அமீர்கான், ஷாருக்கான் உள்ளிட்ட உச்ச நட்சத்திரங்கள் ஏராளமானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். தற்போது ஊடகவியலாளர்கள் மற்றும் திரை நட்சத்திரங்களுக்கான வேவ்ஸ் மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றி வருகிறார். திரை நட்சத்திரங்கள் ஏராளமானோர் இந்த உச்சி மாநாட்டில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். வேவ்ஸ் மாநாடு தற்போது தொடங்கி பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றி வருகிறார். இந்த வேவ்ஸ் மாநாட்டில் ரஜினிகாந்த், அமீர்கான், ஷாருக்கான் உள்ளிட்ட உச்ச நட்சத்திரங்கள் ஏராளமானோர் பங்கேற்றிருக்கிறார்கள். திரை நட்சத்திரங்கள், ஊடகவியலாளர்கள் ஏராளமானோர் பங்கு கொண்டிருக்கக்கூடிய வேவ்ஸ் உச்சி மாநாடு தற்போது துவங்கியிருக்கிறது. மாநாட்டை துவக்கி வைத்து பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றி வரக்கூடிய காட்சிகளை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். ஏராளமான திரை நட்சத்திரங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த வேவ்ஸ் உச்சி மாநாடு குறித்தான கூடுதல் விவரங்கள் யோகேஷ்.
சூர்யா, மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் இருக்கக்கூடிய ஜியோ வேர்ல்டு மையத்தில் தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி வேவ்ஸ் உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த வேவ்ஸ் உச்சி மாநாடு என்பதன் பொருளாக்கம் என்பது World Audio Visual Entertainment Summit என்பதன் சுருக்கமே வேவ்ஸ். தமிழ்ல உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்கிறார் என்று பிரதமர் அலுவலகம் வெளியிட்டிருக்கூடிய அந்த அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டுல பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த பிறகு உரையாற்றி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதே நேரத்துல இந்த மாநாட்டுல நாடு முழுவதும் இருந்தும் அதே போல உலக அளவுல இருந்தும் பல்வேறு திரை பிரபலங்கள் மற்றும் தொழில்நுட்ப படைப்பாளர்கள், இசையமைப்பாளர்கள் என பலரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது நான்கு நாள் நடைபெறக்கூடிய வகையில இந்த மாநாடு திட்டமிட்டிருக்கக்கூடிய நிலையில என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு மற்றும் ஒலி ஒளி உள்ளிட்டவற்றில புதுமையான தொழில்நுட்பங்களை முன்கொண்டு வருவது, அதே போல தற்போது இருக்கக்கூடிய நிலையில உலக அளவுல இந்தியாவை இந்த குறிப்பிட்ட துறையினுடைய மையமாக மாற்றுவதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டுல குறிப்பா தமிழகத்திலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதே போல இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் உள்ளிட்டோர் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு பகுதியாக நடைபெறுகிறது. ஒரு பக்கம் ஆடியோவுக்கு ஒரு பகுதியாக பிரதமர் நரேந்திர மோடி பேசி முடித்ததற்கு பிறகாக அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது ஆடியோ சார்ந்த உலக அளவுல பங்கேற்றிருக்கக்கூடிய படைப்பாளர்கள் மற்றும் கலைஞர்கள் அவர்கள் தொடர்பாக ஒரு மாநாடு என்பது நடைபெறும். அதே போல வீடியோ சார்ந்த மாநாடு தனியாக நடைபெறும். இப்படியாக தான் அந்த மாநாட்டிற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி மகாராஷ்டிரா, கேரளா மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இன்று முதல் செல்ல இருக்கக்கூடிய நிலையில மகாராஷ்டிராவுக்கு இன்று காலை வந்தடைந்த பிரதமர் நரேந்திர மோடி மும்பையில இருக்கக்கூடிய ஜியோ வேர்ல்டு மையத்தில் நடைபெற்று வரக்கூடிய நாட்டின் முதலாவது வேவ்ஸ் மாநாட்டை தொடங்கி வைத்து தற்போது உரையாற்றி வருகிறார்.
ஊடகவியலாளர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பங்கு கொண்ட வேவ்ஸ் மாநாடு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஷ்.